Jai Sairam, Jai Guru Devadatta. Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheswaraha Guru சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 111. விஞ்ஞானமும் பொய்த்துவிடும். அந்த காலகட்டத்தில்தான் புகைப்படம் எடுக்கும் கலை புதிதாக நடைமுறைக்கு வந்திருந்தது. ஆங்கிலேயர்கள் இந்த கலையை மக்களிடையே பிரபலமாக்குவதற்காகவும் தங்கள் ஆணவத்திற்காகவும் மிகவும் உன்னதமானவர்கள் மற்றும் அரச வம்சாவளிகளை புகைப்படம் எடுத்து கொண்டிருந்தனர். அற்புதங்கள் பல நிகழ்த்தி மக்களிடையே மகாபுருஷர் என்று புகழுடன் விளங்கிய ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய புகைப்படத்தை கண்டிப்பாக படம் பிடித்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் அவர்கள் இருந்தனர். அதனால் வெளிநாட்டிலிருந்து ஒரு திறமையான புகைப்பட கலைஞரை வரவழைத்திருந்தனர். அந்த புகைப்பட கலைஞர் அக்கல்கோட் வந்தவுடன் தன் விருப்பத்தை ஸ்ரீ சுவாமியின் சேவகர்களிடம் தெரிவித்தார். அவர்கள் ஸ்ரீ சுவாமியின் முறையான அனுமதி இல்லாமல் புகைப்படம் எடுக்க முடியாது என்று கூறிவிட்டனர். ஆனால் அந்த புகைப்பட கலைஞரோ மிகுந்த அகம்பாவத்துடன் தன் திறமையின் மீது அபார நம்பிக்கையுடன் எவருக்கும் தெரியாமல் ஏன் ஸ்ரீ சுவாமிகளும் கவனிக்காத நேரத்தில் புகைப்படம் எடுத்துவிடலாம் என்று எண்ணினார். கேமராவுக்கு பெரியவர் சிறியவர் என்கின்ற வித்தியாசம் தெரியுமா என்ன? விஞ்ஞானம் பொய்த்துவிடுமா என்கின்ற துணிச்சலுடன் ஸ்ரீ சுவாமிகளுக்கு ஏதும் தெரியவில்லை என்கின்ற எண்ணத்தோடு புகைப்படம் எடுத்தார். பின்னர் அதை பெரிதாக்கி கொண்டு வந்து ஸ்ரீ சுவாமிகளிடம் பெருமையோடு காட்டினார். ஸ்ரீ சுவாமி அதை தன் சேவகர்களிடம் காண்பிக்குமாறு கூறினார். ஒருவர் அதை பார்த்துவிட்டு ஸ்ரீராமர் என்று கூறினார். இன்னொருவர் இதில் இருப்பது விஷ்ணு என்றார். மூன்றாம் அவர் இதில் இருப்பது பவானி என்றார். நான்காம் அவர் இது கண்டோபா என்றார். இதில் அனைவரும் தங்களுடைய குலதெய்வத்தை கண்டனர். உங்களால் உங்களுடைய குருவை கூட சரியாக அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லையே என்று அந்த புகைப்பட கலைஞர் அனைவரையும் கேலி செய்தார். அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடமே அந்த புகைப்படத்தை கொடுத்து பார்க்கச் சொன்னார். ஸ்ரீ சுவாமி அதை வாங்கி பார்த்தவுடன், நான் பார்ப்பதற்கு இப்படியா இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டே பலமாக சிரிக்கத் தொடங்கினார். என்ன ஒரு அற்புதம்! அந்த புகைப்படத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பதிலாக ஒரு குரங்கின் படம் இருந்தது. இதை பார்த்தவுடன் புகைப்பட கலைஞர் வெட்கி தலை குனிந்தார். பரமாத்மாவின் சக்திக்கு முன்னால் விஞ்ஞானம் பொய்த்துவிடும் என்பதை அவர் புரிந்து கொண்டார்.
அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு தன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அவர் புகைப்படம் எடுப்பதற்கு ஸ்ரீ சுவாமிகள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். உடனே தயாமூர்த்தியான ஸ்ரீ சுவாமிகள் புன்னகையுடன் அவருக்கு அனுமதி அளித்தார். அந்த புகைப்படம் மிகவும் அம்சமான அற்புதமான புகைப்படமாக உருவாகி இருந்தது. இந்த புகைப்படத்தின் மூலம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் புகழ் மேலும் பரவி பல புகைப்பட கலைஞர்கள் அக்கல்கோட் நோக்கி படையெடுத்தனர். அவர்கள் எடுக்கும் படம் நல்ல முறையில் பதிவாகி இருந்தால் அவர்களின் புகழும் பன்மடங்காக பெருகத் தொடங்கியது. ஒருமுறை அப்படி புகைப்படம் எடுப்பதற்காக வந்திருந்த பாட்கே என்கின்ற புகைப்பட கலைஞரின் அனுபவங்களை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். புகைப்படம் எடுக்க நேரமாகிவிட்டது. புகைப்படம் எடுக்கும் எண்ணத்துடன் பாட்கே என்கின்ற ஒரு புகைப்பட கலைஞர் அக்கல்கோட் வந்திருந்தார். அவர் ஸ்ரீ சுவாமிகளிடம் புகைப்படம் எடுக்க அனுமதி அளிக்குமாறு பிரார்த்தனை செய்து கொண்டார். ஸ்ரீ சுவாமிகளும் புன்னகைத்தவாறு சம்மதித்து அவரை 5 மணிக்கு வந்து எடுத்துக்கொள்ளுமாறு கூறினார். பாட்கே 5 மணிக்கு முன்னதாகவே வந்து சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். கடிகார முள் 6 மணியை எட்டியது. ஸ்ரீ சுவாமி பாட்கேவை அழைத்து ஹூக்கா தயார் செய்து அளிக்குமாறு கூறினார். இவருக்கோ பதைபதைப்பாக இருந்தது. இறுதியில் 7 மணிக்கு ஸ்ரீ சுவாமிகள் புகைப்படம் எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்தார். அப்போது இருள் சூழ்ந்துவிட்டது. பாட்கே மிகுந்த சோகத்துடன், சுவாமி, இருளில் புகைப்படம் எடுக்க முடியாது என்று கூறினார். அப்போது பிளாஷ் வசதி கேமராக்களில் இல்லை. மகராஜ் பலமாக சிரித்துவிட்டு பாட்கேவை கேமராவின் தட்டுக்களை டெவலப் செய்யுமாறு கூறினார். புகைப்படமே எடுக்காத போது அதை ஏன் டெவலப் செய்ய வேண்டும் என்பது அவருக்கு புரியவில்லை. இருப்பினும் ஸ்ரீ சுவாமி மகராஜுடைய வார்த்தைகளை மீறக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் தட்டுக்களை டெவலப் செய்தார். ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! ஸ்ரீ சுவாமி மகராஜ் ஹூக்கா புகைப்பது போல ஒரு புகைப்படம் அதில் பதிவாகி இருந்தது. பாட்கே பேச்சற்று போனார். அக்கல்கோட் வந்த பல புகைப்பட கலைஞர்களுக்கு பலவிதமான அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இதே போல ஒரு நிகழ்ச்சியை சீரடி சாய்பாபாவும் நிகழ்த்தியிருப்பதை இங்கு நினைவு கொள்வோமாக. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.